அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு, பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேல் நடத்தி வந்த பாரிய ஒரு யுத்தம் இரண்டு ஆண்டுகள் தொடர்ந்த நிலையில தற்போது ஒரு யுத்த நிறுத்தமாக அது மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு இன்றோடு எழுபத்தி ஆறாவது நாளாக இருக்கக்கூடிய சூழல்ல என்னவெல்லாம் நடக்கிறது காசாவில், காசாவையொட்டிய பாலஸ்தீன நிலப்பரப்பில் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதைத்தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்றைய நாள் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, நேற்றைய தினம் காசாவினுடைய ரஃபா பகுதிகளில், ரஃபா, ஹான் யூனுஸ் இந்த பகுதியில் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹான் யூனுஸினுடைய பாதிக்கு மேற்பட்ட பகுதியை இஸ்ரேல் ஃபோர்ஸஸ் தான் கண்ட்ரோல் பண்றாங்க. அதே நேரத்தில் ரஃபாவினுடைய பாதிக்கு மேற்பட்ட பகுதிகளையும் அவங்க கண்ட்ரோல் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. பிப்டி பிப்டி தான் இரண்டு பக்கமும், பாலஸ்தீன விடுதலை அமைப்பிடத்துல பிப்டியும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திடத்துல பிப்டியும்ங்கிற விதத்துல தான் அந்த எல்லோ பார்டர் பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில எந்த பகுதிகளை இஸ்ரேல் கண்ட்ரோல் பண்ணி கொண்டிருக்கிறதோ அந்த பகுதிகளில் ஒரு பாரிய குண்டு வெடித்து அதிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தைச் சேர்ந்த ஒருவனும் படுகாயம் அடைந்திருக்கிறான் என்கிற செய்திகள் நேற்றே வெளியாகி இருந்தது. இதற்கு நாங்கள் பழி தீர்ப்போம், இதற்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பை நாங்கள் விட்டு வைக்க மாட்டோம் என்னெல்லாம் என்ன பண்ணாருன்னா, உடனே பெஞ்சமின் நெத்தன்யாகு மீடியாவுக்கு முன்னாடி வந்து கொக்கரிச்ச காட்சிகள் எல்லாம் நேற்று வெளியாகி இருந்த நிலையில இன்றைக்கு அதற்கு வரிக்கு வரி அச்சி அசலாக சர்வதேசமே ஏற்றுக்கொள்ளுகிற விதமாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் அழகான ஒரு பதிலை வெளியிட்டிருக்கிறார்கள். அது என்ன பதில்னா, முதல்ல நீங்க எந்த ஏரியாவில் இருக்கிறீங்களோ அந்த ஏரியா எங்க கண்ட்ரோல்ல இல்லை, அந்த பகுதிகளில் எங்களுடைய எந்த போராளிகளும் இல்லை. அப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படி உங்களை அட்டாக் பண்ண முடியும்? ஏன்னா எல்லோ பார்டரை தாண்டி உள்ள போனா தான் பலஸ்டைன் ஃபோர்ஸஸ் அவங்களை அட்டாக் பண்ண முடியும். எனவே எங்களுடைய யாருமே அந்த பகுதிகளில் இல்லை, நாங்கள் அட்டாக் பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது என்பது முதல் பாயிண்ட். இரண்டாவது பாயிண்டா என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஆல்ரெடி காசாவுக்குள்ள லட்சக்கணக்கான வெடிக்காத குண்டுகள் இருக்கிறது. இஸ்ரேல் போட்ட பல வெடிகுண்டுகள் வெடிக்காத நிலையில் இருக்கிறது. தங்களுடைய பகுதிகளில் எல்லோ பார்டர் உள்பகுதி இருக்கிற நாற்பத்தி எட்டு சதவீதமான பாலஸ்தீன விடுதலை அமைப்பு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பகுதிகளில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா, உடனடியாக அந்த பகுதிகளில் இருந்த வெடிக்காத குண்டுகளை முடிஞ்ச வரைக்கும் ஓரம் கட்டிட்டாங்க. இன்னும் அதை இல்லாமலாக்குகிற வேலைகளை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த நிலையில இஸ்ரேலுடைய போர்சஸ் எந்த பகுதிகளில் காசாவினுடைய பகுதிகளில் இருக்கிறாங்களோ அந்த பகுதிகளில் இஸ்ரேலே போட்ட பல குண்டுகள் வெடிக்காத நிலையில் இருக்கும்போது அந்த குண்டுகள் தான் தற்போது ஆங்காங்கே வெடித்து கொண்டிருக்கிறது. அவனே போட்ட குண்டு அவனுக்கே வினையா மாறி இருக்குது, வெடிச்சு செதறுகிறது, அதிலே அவர்களுடைய ஆட்கள் பாதிக்கப்படுகிறார்கள். உடனே பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தான் எங்களை அட்டாக் பண்ணுது அப்படின்னு சொல்லி பெஞ்சமின் நெத்தன்யாகு தலைவால் புரியாமல் கொக்கரித்துக் கொண்டிருக்கிறார். இதற்கு நாங்க பொறுப்பில்லை, நீங்களே தான் பொறுப்பு என்று சொல்லி இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு பதில் சொல்லி இருக்கிறது மட்டுமல்லாம, உங்களுக்கே இந்த நிலை என்றால் எங்களுடைய பொதுமக்களுடைய நிலை என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. உண்மையுமே தானே? ஏன்னா நீங்க ஒரு பெரிய ஃபோர்ஸஸ், உங்ககிட்ட எல்லா ஆயுதங்களும் இருக்குது, எல்லா கண்காணிப்பு அமைப்பும் இருக்குது, அவ்வளவையும் வச்சுக்கிட்டு உங்களால் இதை தடுக்க முடியலை, நீங்களே வெடிச்சு செதறீங்கன்னு சொன்னா சாதாரண அப்பாவி பொதுமக்களுடைய நிலை என்ன என்பதுதான் அவர்களுடைய கேள்வி. இதற்கு நாங்கள் பொறுப்பேற்க முடியாது, இஸ்ரேல் தான் இதற்கும் பொறுப்பு, யுத்த நிறுத்த மீறல்களுக்கும் பொறுப்பு என்று சொல்லி சிம்ம சொப்பனமான ஒரு ஷார்ட் டைம் பதில அழகாக கொடுத்திருக்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு நேற்று வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு ஒரு பாரிய சர்ச்சையை இன்றைக்கு சமூக தளங்கள்ல மட்டுமல்லாம சர்வதேச நாடுகள்லேயே உருவாக்கி இருக்கிறது. என்னன்னா, இதுவரைக்கும் இஸ்ரேல் வெளிநாடுகள்ல இருந்து ஆயுதங்களை இறக்குமதி செய்து வருகிற நிலையில நூறு பில்லியன் யூஎஸ் டாலர்களை ஒதுக்கி இன்வெஸ்ட் பண்ணி மொத்தமாக ஆயுத உற்பத்தி செய்கிற ஒரு வேலையில நாங்க இறங்க போறோம் என்று அறிவிச்சிருக்கிறாங்க. ஆல்ரெடி இஸ்ரேல் பல ஆயுதங்களை தயாரிக்கிறது, பல நாடுகளுக்கு, இந்தியா உள்ளிட்ட நாடுகளுக்கு விற்பனை பண்றாங்க, பல மேற்கு நாடுகளுக்கும் விற்பனை பண்றாங்க, ஆனா குறைவா பண்றாங்க. இப்ப அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு என்னன்னா, ஒரு யுத்தம், இந்த காசா யுத்தத்துல பல வெளிநாடுகளும், பிரான்ஸ், பிரித்தானியா உள்ளிட்ட பல நாடுகள், இன்னும் சொல்லப்போனால் லத்தீன் அமெரிக்க நாடுகள், இவங்களோட ஆயுத விற்பனை பண்ணி கொண்டிருந்த நாடுகள் எல்லாம் நீங்க யுத்தத்தை நிறுத்தணும், இல்லைன்னா உங்களுக்கு ஆயுதம் தரமாட்டோம் என்று சொல்லி அந்த ஆயுத தடைகளை விதித்து கொண்டிருந்த நிலையில தற்போது இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன சொல்றாருன்னா, உங்ககிட்ட ஆயுதம் வாங்கினா தானே எங்களுக்கு தடை விதிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, எனவே நாங்க உங்ககிட்ட ஆயுதம் வாங்குறதுக்கு ரெடி இல்லை, நாங்களே ஆயுதம் தயாரிக்கிறதுக்கு நூறு பில்லியன் யூஎஸ்டிகளை செலவழிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி அறிவிச்சிருக்கிறாரு. சர்வதேச அளவுல வெளிநாடுகள்ல இருந்து ஆயுதங்களை அதிகமாக இறக்குமதி செய்கிற நாடுகளுடைய தரவரிசையில இஸ்ரேல் பதினைந்தாவது இடத்தில் இருக்கிறது. ஐந்துக்குள்ளிட்ட இடங்கள்ல சவுதி அரேபியா இருக்கிறது. சவுதி அரேபியா எடுக்கிற ஆயுதங்கள்லாம் பத்திரமா வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, ஒன்றும் அது சாத்தி சாத்தி வச்சிருக்கிறாங்கன்னு வச்சுக்கிறோங்க. ஆனா இஸ்ரேல் பதினைந்தாவது இடத்துல இருக்குது சர்வதேச அளவுல. ஆயுதங்களை இறக்குமதி செஞ்சு குவிக்கிறது மட்டுமல்லாம அதை அப்பாவிகளை அழிப்பதற்கும் அவர்கள் பயன்படுத்தி வருகிறார்கள். சர்வதேச மட்டத்துல உலக அளவுல இரண்டு சதவீதமான ஆயுதங்களை இவர்கள் இறக்குமதி செய்கிறார்கள். உலகத்துல நூறு சதவீதமான வெப்பன் இறக்குமதி இருக்குல்ல, எல்லா நாடுகளும் அந்த நாட்டில இருந்து இந்த நாடு, இந்த நாட்டில இருந்து அந்த நாடு இறக்குமதி பண்ணுவாங்கல்ல, இதுல இரண்டு சதவீதம் இஸ்ரேலே இறக்குமதி செய்கிறது என்றால் எவ்வளவு அதிகமான ஆயுதமாக இருக்கும்ங்கிறத நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த யுத்த காலத்துல மட்டும் ஆயிரம் தடவைகள் விமானம் மூலம் அமெரிக்காவில இருந்து அவங்க ஆயுதங்களை வாங்கி இருக்கிறாங்கன்னா அப்பாவி பாலஸ்தீன மக்களை அழிப்பதற்காக எவ்வளவு துடிக்கிறார்கள் என்பதை நம்ம உணர முடியும். இஸ்ரேல் அதிகமான ஆயுதங்களை அமெரிக்காவில இருந்து தான் எடுக்கிறாங்க. அமெரிக்கா தான் அவங்க நம்பர் ஒன் சப்ளையர். அறுபத்தி ஒன்பது சதவீதமான ஆயுத இறக்குமதியை அமெரிக்காவில இருந்து அவங்க பண்றாங்க. ஜெர்மன்ல இருந்து முப்பது சதவீதமான ஆயுதங்களை அவங்க வாங்குறாங்க. இத்தாலியிலிருந்து ஜீரோ பாயிண்ட் நைன் சதவீதமாக பர்சன்டேஜாக அவங்க ஆயுதங்களை இறக்குமதி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை தாண்டி பிரிட்டன், பிரான்ஸ், ஸ்பெயின் உள்ளிட்ட நாடுகள்ல இருந்தும் அவங்க ஆயுதங்களை இறக்குமதி பண்றாங்க. ஸ்பெயின் மொத்தமாகவே அவங்களுக்கு ஆயுத விற்பனை பண்ண மாட்டோம்ங்கிற முடிவையும் எடுத்திருக்கிறாங்க. இதையெல்லாம் கவனத்தில் கொண்டுதான் பெஞ்சமின் நெத்தன்யாகு நூறு பில்லியன் யூஎஸ்டியில நாங்க ஆயுத உற்பத்தியை பண்ண போறோம், தொழில்துறையாகவே அதை மாற்ற போறோம் என்று அறிவிச்சிருக்கிறார். இது பாலஸ்தீனர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு விஷயம். இதை தாண்டி அரபு நாடுகளுக்கும் இது மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு விஷயமாக மாறப்போகிறது. அதை அவங்க புரியவும் மாட்டாங்க, புரியறதுக்கும் காலம் எடுக்கும். ஈரானை தவிர யாருக்கும் அது புரிய மாட்டேங்குதுங்கிறதையும் நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது என்பதுதான் இந்த இடத்துல தெரிய வருகிற ஒரு முக்கியமான அம்சமாக இருக்கிறது. இதே நேரம் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு சொன்னா, எஸ் பயங்கரவாத அமைப்பினுடைய ஒரு முக்கியமான தலைவர், அதாவது டமாஸ்கஸினுடைய ஆளுநர்னு அவங்க ஹவுரான் ஆளுநர்னு வச்சிருந்தாங்க. அந்த நபரை இன்றைக்கு சிரியாவினுடைய காவல்துறை கைது செய்திருக்கிறது. அதை தாண்டி அதை தாண்டி டமாஸ்கஸ் முழுவதுக்கும் ஆளுநர் என்று இருந்த ஒருவனை கைதும் செய்திருக்கிறார்கள். பல பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதில் டமாஸ்கஸ் முழுவதுக்கும் ஆளுநர் என்று தன்னை அறிவிச்சுக்கிட்டு இருந்த ஒருவன் கைது செய்யப்பட்டிருக்கிறான். ஹவுரானுடைய ஆளுநர் என்று சொல்லிக்கிட்டு இருந்த ஒருவன் கொல்லப்பட்டிருக்கிறான் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. சிரியா ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகளுக்கு எதிராக எடுக்கக்கூடிய இந்த முனைப்புகள் பாராட்டுக்குரியது. பயங்கரவாதம் ஒழிய வேண்டும், தீவிரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும். அதற்கான சிரியாவினுடைய முயற்சிகளை யாருமே குறை சொல்லிவிட முடியாது, பாராட்டாமல் இருக்க முடியாது. அந்த அடிப்படையில் சிரியாவினுடைய இந்த முயற்சி பாராட்டுக்குரியது. இதே நேரம் பாலஸ்தீனத்துக்குள்ளே இன்றைக்கும் உணவுகள், மருந்துகள் வருவதில் அதே தட்டுப்பாடு நிலவுகிறது. பாலஸ்தீன மக்கள் வெள்ளத்தினாலும் புயலினாலும் மழையினாலும் படாத கஷ்டங்களை எல்லாம் பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக தொடர்ந்தும் பிரார்த்தனையில் ஈடுபடுங்கள் சகோதரர்களே என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும். கடந்த மூன்று ஆண்டுகளாக இன மத குல பேதமில்லாமல் பாடசாலை உபகரணங்களை அன்பளிப்பு செய்கிற ஹாப்பி டு லேர்ன் என்கிற ஒரு திட்டத்தை நம்ம நடைமுறைப்படுத்தி வர்றோம்ங்கிறது உங்களுக்கு தெரியும். இதுவரைக்கும் ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்களுக்கு அவர்களுடைய பாடசாலைகளுக்கே தேடி சென்று நாம் நம்மால் முடிந்த உதவிகளை, ஒத்தாசைகளை செய்திருக்கிறோம். இந்த திட்டத்தில் இணைய விரும்புகிற சகோதரர்கள், பாடசாலை மாணவர்களுக்கான உபகரணங்களுக்கு அன்பளிப்பு செய்ய விரும்புகிற நண்பர்கள், அன்பர்கள், தாய்மார்கள் அத்தனை பேரும் முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கு இலக்கத்திற்கு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்க முடியும். உங்களால் இருநூறுவா தான் முடியுமா, ஐநூறுரூவா தான் முடியுமா, ஆயிரம் ரூபா முடியுமா, பத்தாயிரம் ரூபா முடியுமா, ஏன் லட்சங்களில் முடியுமா, எது முடியுமோ அதனை அந்த மாணவர்களுக்காக உதவுவதனூடாக நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் விமோசனத்தையும் பெற்று நரகத்திலிருந்து விடுதலையும் பெறக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும். இணையுங்கள், உதவுங்கள், நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்தில் நிறைய விமோசனங்களை பெற்றுக்கொள்ளுங்கள் என்கிற அழைப்பை கூறிக்கொள்கிறோம்.